எதெல்லாம் எந்த உணவை சாப்பிட்டா உங்களுக்கு நோய் வருதோ அது தவறான உணவு. அப்படி நம்ம நோய் நோய் வந்தால் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அப்போ அதெல்லாம் அப்போ எது ஆரோக்கியத்தை தருகிறதோ அதுதான் நாம் சாப்பிட வேண்டிய உணவு. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட வேண்டும். நோய்களை நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. நோய்களை தருகிற உணவுகள் தவறானது. அதனால் அதுபோல் உறவுகள்லேயும் பார்த்திங்கன்னா நோய்களை தருகிற உறவுகள் இருக்குது, அதெல்லாம் தவறான உறவு. எது உனக்கு அமைதியை தருகிறதோ, எது உனக்கு ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் தருதோ அந்த உறவு தான் சரியான உறவு. இப்போ வந்து நல்ல நண்பர்களோடு பழகுறீங்க, அப்போ உங்கள் மனசில் அமைதி இருக்கும், இப்போ உங்களுக்கு பாதுகாப்பு, அவங்க உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அதுவே மோசமான நண்பர்களோடு பழகுறீங்க அப்படின்னா மோசமான உறவுகள், சொந்தக்காரங்க, மோசமான சொந்தக்காரங்க, இவங்களோட பழகுனா அவங்க ஏமாற்றுவாங்க, துரோகம் பண்ணுவாங்க. அதனால் ஐயோ இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சண்டை போடுவோம். சண்டை போட்டால் அவமானம் ஏற்படும். அவமானம் ஏற்பட்டால் அதை நினச்சி நினச்சே மனசுக்குள்ளே ஒரு நோய் வந்துடும். அதை நினச்சி நினச்சே தூக்கம்லாம் போய் பழி உணர்ச்சி, இயலாமை, இதெல்லாம் வந்து கடைசியில் நோய் வந்துடும். அதனால் இதெல்லாம் தவறான உறவுகள். தவறானது எல்லாமே நமக்கு நோய்களை தரும். அது அதிலிருந்தே கண்டுபிடிச்சிடலாம் எது சரியானது, எது தவறானது, எதை நம்ம செய்யக்கூடாது, எதெல்லாம் உங்களுக்கு நோய்களை தருகிறதோ அதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. உறவுகளில் பார்த்திங்கன்னா தவறாக நமக்கு அமைதியின்மையை ஏற்படுத்துகிறார்கள், மனதில் அவமானத்தை உண்டு பண்ணுகிறார்கள், துன்பங்களை வரவழைக்கிறார்கள், பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு மாட்டி விடுறாங்க. அந்த மாதிரியான உறவுகள், சொந்தக்காரங்க, அது உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், இவங்க எல்லாருமே தவறானது. இந்த மாதிரி தவறானவற்றிலிருந்து நம்ம விடுபட்டாலே போதும், அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதனால் வந்து இந்த உலகம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சகஜமாயிடுச்சு. நோய்கள் சகஜமாகிவிட்டது. நோய்களே இல்லாத வீடுகளே இல்லை. வீட்டில் உள்ளவர்கள் நோய்களை நோயாளிகளாக நோயாளிகள் இல்லாத வீடுகளே இல்லை. அப்படிங்கும்போது இந்த உலகமும் உலகமும் ஒரு தவறான உலகம்தான். இது நோய்களை உருவாக்குகிற உலகம், அழிவுகளை உருவாக்குகிற உலகம். அப்போ நம்ம ஒரு சரியான உலகம் எது, ஒரு சரியான உணவு எது அப்படிங்கிறத நம்ம தேடிட்டு இருக்கோம். அதுபோல் சரியான உலகம் எது என்பதை மனிதர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட வேண்டும், இந்த உணவு மோசமானது, இதை சாப்பிடவே கூடாதுன்றாங்களா? அதுபோல் இதை சாப்பிட, அதுபோல் எந்த உலகத்தில் வாழ வேண்டும், இந்த உலகத்தில் வாழக்கூடாது, இப்போ நம்ம இருக்கிற உலகத்தில் வாழணும், வாழவே கூடாது. ஏனென்றால் இது அழிவை தருகிறது, நோய்களை தருகிறது, மரணங்களை தருகிறது. அதனால் அப்போ சரியான உலகம் எது? ஏன்னா சரியானவற்றை தான் மனிதர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் எல்லா வகையிலுமே. உறவுகளில் யார்கிட்ட நீங்கள் பழகணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு அது ஒரு சைடு போயிட்டுருக்கு. அதுபோல் உறவுகளில் இவங்ககிட்டலாம் பழகாதீங்க, இப்படிப்பட்டவங்களாம் மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சார்ந்த விழிப்புணர்வு மனிதர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் உணவு சார்ந்த விழிப்புணர்வை மனிதர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
அதுபோல் வந்து இப்போ வந்து உலகம் சார்ந்த விழிப்புணர்வும் நமக்கு தேவை. இந்த உலகம் தவறானது, மனிதர்கள் எப்படிப்பட்ட உலகில் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு விழிப்புணர்வு இருக்குது. ஆனால் அதற்கான கருத்துக்கள் முன்வைக்கப்படாத பட்சத்தில் அதற்கான தீர்வு கண்டுபிடிப்பு என்னிடத்தில் இருக்கிறது. என்னிடத்தில் மனிதர்கள் எப்படிப்பட்ட உலகில் வாழ்ந்தால் நோய்கள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், குற்றங்கள் இல்லாமல், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல், ஆணாதிக்கம், சர்வாதிகாரம், பெண்ணடிமைத்தனம் இல்லாமல் எப்படி வாழ முடியும், அதற்கேற்ற ஒரு உலகம், அதற்கேற்ற ஒரு ஒரு ம மனித குடியிருப்பின் வடிவ வடிவமைப்பு என்னிடம் இருக்கிறது. அதை நாம் இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளுக்குள் உலகம் முழுக்க நிறுவ வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் நம்மக்கிட்ட அவகாசம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் ஃபெயிலியர் ஆகிடும். ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அதன் பிறகு அந்த கண்டுபிடிப்பை உங்களால் அந்த உலகம் முழுக்க நிறுவ முடியாது. ரொம்ப சிரமப்படுவோம், எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். அப்புறம் வந்து ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை, எ எளிமையான ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறத வச்சு ரொம்ப சிரமப்படுவோம். அதனால் சீக்கிரம் ஒரு புதிய உலகை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு நம்மிடம் தொழில்நுட்பம் இருக்குது. அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கான அவகாசம் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த கண்டுபிடிப்பை உலகம் முழுக்க நிறுவ முடியாது. இந்த உலகம் ஃபெயிலியர் ஆயிரும். அதன் பிறகு நம்ம வந்து புதிய வாழ்க்கை, புதிய புதிய வாழ்க்கையை தேடி, பொழப்பு தேடி அங்கங்கே அலைய போகிறோம். ரொம்ப கஷ்டப்பட போகிறோம். அதுக்காக தான், அதை தவிர்ப்பதற்காக தான் முன் முன்கூட்டியே என்னிடம் அந்த கண்டுபிடிப்பு இருக்கிறது.